Nesam school of மீடியாவினுடைய அடுத்த பயிற்சி வகுப்பு மின்னூல்கள் மற்றும் கிண்டில் புத்தகங்கள் உருவாக்கம். டிஜிட்டல் புக் மேக்கிங்கில் நம்ம மின் புத்தகங்கள் எப்படி தயார் பண்ணுறது, இபுக்ஸ் எப்படி தயார் பண்ணுறது, அதே போல் அமேசான் கிண்டில், இந்த கிண்டிலில் எப்படி நம்ம புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, அதே மாதிரி ஆண்ட்ராய்டு ஆப்லேயும் நிறைய கிண்டில் யூசர்ஸ் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த புத்தக வெளியீடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. பல ஆயிரம் முதலீடு போட்டு புத்தகங்களை வந்து விற்பனை பண்ண முடியாமல் இலவசமாக கொடுத்த எழுத்தாளர்கள் ஏகப்பட்ட பேரை எனக்கு நேரடியாகவே தெரியும். ஆனால் இன்றைக்கி புத்தக வெளியீடு எல்லாமே வந்து இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப இலகுவாயிடுச்சு. அந்த புக் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்காக ஒரு 4 நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு, எப்படி உங்களுடைய கண்டென்ட்டை மின் புத்தகமாக வெளியிடுவது, டிஜிட்டல் புத்தகமாக வெளியிடுவது, அமேசானில் எப்படி நீங்கள் வந்து கிண்டில் புக்கில் வந்து பப்ளிஷ் பண்ணுறது, அதை பற்றி தெள்ள தெளிவாக அழகாக உங்களுக்கு புரியக்கூடிய எளிய தமிழில் நானும் கன்னியாகுமரியிலிருந்து அஸ்கர் சாரும் சேர்ந்து உங்களுக்கு பயிற்சி தர இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த வகுப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திரையில் தெரிகிற Whatsap நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய இடத்தை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.